விட்டலா டெம்பிளுக்கு தாங்க இப்போ போகிறோம். மணி ஒரு 4:45. இது அந்த பஸ் ஸ்டாண்ட் ஏரியா. இது வந்து இந்த பக்கம் போகணுமா. இங்கே பார்த்தீங்கன்னா விருப்பாச்சர் கோவில். இங்கே போனோம்னா நம்ம விட்டலா, விஜய விட்டலா டெம்பிள். அங்கே தாங்க அந்த 50 ரூபா நோட்டு தேர் பின்னாடி இருக்கும். வாங்க போகலாம். ஓம் நம சிவாய். இங்கே கிருஷ்ணர் கோயில், பாண்டுரங்கா. நாங்கள் விட்டலா கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். விஜய விட்டலா. இந்த மலையை தாண்டி போகணும். துங்கபத்ரா நதி இங்கே பாருங்க. மலையை தாண்டி போகிறதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அந்த காலத்துலேயே. தண்ணி வந்துருச்சுன்னா போக முடியாது. சிறப்பு. எத்தனை கோயிலுக்கு இந்த இடம் வந்து திரும்புது துங்கபத்ரா நதி. படகு சவாரி இருக்குங்க, போட் சவாரி. படகு இருக்குங்க, போட்டு. இந்த இடமே டூரிஸ்ட் பிளேஸ். அதாங்க அந்த ஹனுமான் கோவில் அங்கே இருக்கு. ஹனுமான் ஹம்பி ஹனுமான் அவதரித்த இடம். சிறப்பாக தான் இருக்கும் போட்டிங். நல்லா டைம். இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்குங்க, போயிட்டுருக்கோம். மலையவே தாண்டியாச்சு. எல்லா இடத்துலையும் பாறை தாங்க, பாறை கருங்கல்.
இதுதான் ரூட்டா? வண்டி போகிற மாதிரி ரூட்டு இல்லை. ஒருவேளை அந்த பக்கம் ஷார்ட்கட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். 6 மணிக்கு க்ளோஸு. மணி 5:10. உள்ளே போய் ஃபோட்டோ பிடிச்சிட்டா போதும். ஹனுமான் டெம்பிள். இந்த இடம் பாருங்க, சூப்பராக இருக்கு. இல்லை கருங்கல் தான். அந்த பாறை மேலே அப்படியே இருக்கு. ட்ரக்கிங் போகிற மாதிரி தாங்க இருக்கு. இந்த பெரிய மலைக்கு அந்த பக்கம். ஆனால் வழியே அந்த பக்கம் தான் இருக்குதுங்க. அப்படியே நேராக போயிட்டு வழி இருக்கும் போது போயிடணும். இடையிலெல்லாம் பூந்தோம்னா நமக்கு தான் வழி தெரியாது. ஆனால் அதுதான் கணக்காட்டு இருக்குங்க. ஆட்டோ வந்து விட்டு 2 கிலோமீட்டர் நடக்கணும் மாட்டேன். எப்படி இப்படி ஒரு அமைப்பு இருந்தது இல்லை. ஒரு யுனெஸ்கோ ரெக்கா இந்த தேர். இது அந்த பக்கம் போய் பார்த்தா தெரியும், கோயில் பக்கத்தில். இது ஒரு ட்ரெக்கிங் மாதிரி இருக்குது.
ವಾಪಸ್ ಬರ್ತಿದ್ದಾರೆ, ಆ ಕಡೆಯಿಂದ ಬರ್ತಿದ್ದಾರೆ, ಯಾರಿಗೂ ಗೊತ್ತಿಲ್ಲ.
சிறப்பு. இந்த இடம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இது ஒரு வாசல் மாதிரி. இது ஒரு அரண்மனைக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குங்க. நான் இப்படி ஒரு கட்டடக்கலையை நான் பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். கல் தான் எங்கே சுற்றினாலும் அந்த கருங்கல் தாங்க. இதுக்குள்ளே போய் அது ஒரு இது ஒரு கோயில் இருந்திருக்கு. இது வாசலே சிறப்பு பெருசாக இருக்குது. வந்தாச்சுங்க அந்த கோயிலுக்கு. விஜய விட்டலா.
இது ஷார்ட்கட்டு தாங்க. நம்ம அந்த கோயிலுக்கு வந்து வந்தால் ஷார்ட்கட்டு. நம்ம மெயின் ரோடு இருக்குது, அந்த பக்கம் போகிறாங்க. ஜெய விட்டலாம். இந்த பக்கம் தாங்க ரூட்டு, ஆனால் சுற்று தான் இது. வந்துட்டோம் விஜய விட்டலாம். இதுக்கு போகிறதுக்கு டிக்கெட் வேணுங்க. நம்ம அங்கே எடுத்தோம்ல அந்த ரோஸ், இப்போ இங்கே நம்ம பின்ன அடிச்சுக்கலாம். லோட்டஸ் மால் மகால்கர். இது கிருஷ்ணதேவராயரால அவங்களால நிறுவப்பட்ட கோயில். உள்ள வந்துட்டோம். கிருஷ்ணதேவராயர் நிறுவ இவர் 1509லேருந்து 1529 வரைக்கும் அந்த 20 வருஷம் ஆட்சி பொற்கால ஆட்சிங்க. இதாங்க அந்த தேர். நம்ம 50 ரூபா நோட்டு பின்னாடி இருக்கும் பாருங்க. நல்ல கூட்டம். இங்க இசைத்தூணு எல்லாமே இருக்குங்க. சர்ச் ஹம்பி ஸ்டாச்சு. விஜய விட்டலா, விட்டலா பாண்டுரங்கர். 50 ரூபாய் தான், 50 ரூபாய் தான், 50 ரூபாய்.
உள்ளேயும் கட்டடக்கலை எல்லாம் நல்லா இருக்குங்க. ஹாய். எல்லாம் இசை தூண். உள்ள ஏதோ வேலை நடக்குது. இந்த குதிரை ஸ்டாச்சு எல்லாம் இன்னும் சூப்பரா. எல்லாமே இசை தூண் தாங்க. இசை தூண். இங்கேயும் எல்லாம் சிற்பக்கலையெல்லாம் சூப்பரா தான் இருக்கு. பேரு இங்கே ஸ்டோன் எல்லாம் சூப்பரா தான் இருக்கு. இந்த ஒரு கட்டடக்கலை சிறப்பு. நம்பர் 1. இது இதுக்கெல்லாம் இந்த ஸ்டோன் நல்லா இருக்கு. மரம், இதுல பெண்கள். இது நரசிம்மர் டான்ஸ். நரசிம்மர், அம்மா, இந்த ஸ்டேஜ் இங்க பெரிய யாழி ஒண்ணு. கோயில் இருக்குங்க, திறந்துருக்கு. சிற்பக்கலை சிறப்பு. விட்டலா பாண்டுரங்கா விட்டலா. இங்க சாமி தரிசனம் செய்யலாம்.
6 पासून बंद आहे.
சாமி எதுவும் இல்லைங்க, அது இருந்த இடமா இருக்கு. கீழே பாண்டுரங்கிறதுங்க ஜெய விட்டலா.
हे काय नाही का इथं
இது இந்த பக்கமும் போதுங்க. இல்ல சாமி சுத்திட்டு வர்றது சிறப்பு. சாமி சுத்துறதுக்கு கீழே பண்றவங்க. ஓ நம சிவாய. நம்ம இந்த பக்கம் போறதுக்கு அந்த பக்கம் போறோம்னு நினைக்கிறேன். கிருஷ்ணராஜா கிருஷ்ணதேவராயர் அவர் நிறுவிய கோவில். சுத்திட்டு வர்றது கோயிலுக்கு.
சுத்திட்டு வரோம். சுத்திட்டு வந்தேன். இந்த இடம் ரொம்ப டேமேஜ் அதிகமா இருக்கு. எப்படியும் ஆளுங்களை விட்டா ரொம்ப இதாயிரும். நல்லா கீழெல்லாம் நல்லா விரிஞ்சு விரிசல் விட்டுருக்கு. இந்த ஸ்டோன் பாருங்க, நல்லா விரிசல் விட்டுருக்கு. இது நேரா நம்ம தேர் விட்டலாம். இந்த இடம் போய் அந்த இடம் வெளிச்சம் வர்ற மாதிரி அந்த இடம் கட்டியிருக்கு. நரசிம்மர். இதுல எல்லாமே இருக்குங்க சிலை. போருங்க. மேல லேடிஸ் கணபதி. இதுங்க அப்படி இந்த இடம் பாருங்க, அப்படியே சாஞ்ச மாதிரி இந்த விரிசல் விட்டுருக்கு, கிராஸ் ஆயிருக்கு அந்த இடமே. இந்த இடம் உளுந்துருக்கு அப்படியே உள்ள. போருன்னு வந்துட்டா அவ்வளவுதான், இந்த மாதிரி தாங்க இருக்கு. இது என்ன மொழி தெரியலையே. அப்பெல்லாம் தமிழுக்கு அடுத்தது வந்துருச்சு. 13ஆம் நூற்றாண்டு. இங்க போர் நடக்குது, போர் பயிற்சி.
ரொம்ப சிறப்பாக தாங்க இருக்கு. தூண் மாதிரி இருக்குங்க, கட்டுறாங்க. இந்த தூண் அப்படியே விழுவுற மாதிரி. ஜெய் ஜெய் விட்டலா, ஜெய் ஜெய் விட்டலா, ஜெய் ஜெய் விட்டலா, பாண்டுரங்க விட்டலா. கோயிலுக்குள்ளேயும் ஒரு வழி பண்ணி வச்சுட்டாங்க. சுத்தியும் பாறை, மலை, பக்கத்தால நதி. எப்படி இருந்தாலும் அந்த போர்ப்படை கொஞ்சம் வலுவா இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. அதெல்லாம் போட்டு துவம்சம் பண்ணிட்டாங்க. நல்லா உழுவுற மாதிரி இருக்குங்க. அதனால இவங்களா பார்த்து இந்த கல்லு வச்சு அடுக்கியிருக்காங்க. சாயிற மாதிரி இருக்கு அப்படியே. அது இந்த இடம்லாம் ரொம்பவே சாஞ்சிருச்சு, எல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இல்லை 6 மணி ஆயிடுச்சு, க்ளோஸ். சூரியன் மறைவு. இது 4 பக்கம் 4 கோபுரம். செங்கல் கருங்கல். மரம் கூட பாருங்க, இது கல்லு கலர்ல தான் இருக்கு. மரமும் பாருங்க அப்படியே இதாயிடுச்சு.
இதுக்குள்ளதாங்க அலோடு இல்லை. இதுதான் அந்த தூண்ல அந்த தட்டினா சவுண்டு. இந்த யாழியோட இது அப்படியே இதாயிடுச்சு. யானை நம்ம தேர் வந்துட்டோம். ஸ்கேன் பண்ணோம்னா நம்ம இந்த தூணோட சவுண்டு கேட்கலாம். கூகுள். இந்த காலத்துல குதிரை வியாபாரம் பண்றத பாருங்க. சரி பாருங்க, வாயை திறந்து பாக்குறாரு. ஏன்னா பல்லு பார்த்தோம்னா வயசு எப்படின்னு தெரியும்பாங்க குதிரைக்கு. இந்த பேரம் பேசுறது, இந்த குதிரை கூட்டிட்டு வர்றது, இந்த வாங்குறது, அவர் குதிரை கிட்ட போய் அவரு போய் அவர்கிட்ட வாங்குறாரு. நான் யூடியூப்ல பார்த்தா அதை அப்படியே சொல்லிடுவேன். அதே மாதிரி இந்த தண்ணி ஒழுவுறதும் ஒரு இதுதான். இப்படி ஒழுவு ஒரு கீழே வரும். நேரா டெம்பிள் நேரா பார்த்தாச்சுங்க. கரெக்டா 6 மணி ஆயிடுச்சு. எல்லாம் வெளியே போக சொல்லுவாங்க. 50 ரூபா அந்த தேர், 50 ரூபா பின்னாடி இருக்க தேர் அவ்வளோ நல்லா இருக்குங்க அந்த கட்டடக்கலையெல்லாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் அதான் சிறப்பா இருக்கு. ஆனா ஒரு விஜயநகர பேரரசே ஒரு சிறப்பான ஆட்சி தான். இந்த பக்கம் எல்லாமே.